அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது நாம் மத்துடைய எழுத்துக்கான பயிற்சியை பார்க்க போகிறோம். இப்போ ஹம்சா இருக்குது, பக்கத்தில் பாருங்கள் அலிஃப். இப்போ அலிஃபுக்கு முன்னால் ஜபர் இருக்கும். இப்போ இது அலிஃப் மத்தா என்பதான் சொல்லுவோம். அப்போ இதை எப்படி உச்சரிக்கணும்? ஹம்சா அலிஃப் ஜபர் ஆ, பா அலிஃப் ஜபர் பா, தா அலிஃப் ஜபர் தா, சா அலிஃப் ஜபர் சா, ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஹா அலிஃப் ஜபர் ஹா. இதே போல் யா வரைக்கும் ஓதிடணும். இப்போ சேர்த்து ஓதும் பொழுது ஜா அலிஃப் ஜபர் ஜா, தால் ஜபர் த, ஜாத. ஏன் ஜான்னு இழுக்கிறோம்? இது அலிஃப் மத்தா. ஏன் த அப்படின்னு சொல்கிறோம்? இது ஹரக்கத்து. அப்போ ஹரக்கத்தை நீட்டக்கூடாது, மத்தை நீட்டணும். ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஃபா ஜபர் ஃப, ஹா ஃப. தா அலிஃப் ஜபர் தா, பா ஜபர் ப, தாப. ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ஹா ஜபர் ஹ, ஜாஹ. தால் ஜபர் த, ஜாஹத. இதே போல மற்ற எழுத்துக்களை நம்ம பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ அடுத்தது பாருங்கள் யாவுக்கு. அப்போ யாவுக்கு சுக்குன் பெற்று அதுக்கு முன்னால் என்ன வரும்னு சொன்னோம்? ஜேர் வரும்னு சொன்னோம். அப்போ இது யா மத்தா. ஹம்தா யா ஜேர் ஈ, பா யா ஜேர் பி, தா யா ஜேர் தி, சா யா ஜேர் சி, ஜீம் யா ஜேர் ஜி, ஹா யா ஜேர் he, ஹா யா ஜேர் he. இதே போல் எல்லா வார்த்தையும். இப்போ இதை சேர்த்து ஓதும் பொழுது தால் யா ஜேர் தி, நூன் யா ஜேர் நீ, தி நீ, ஃபா யா ஜேர் ஃபி, ஹா ஜேர் he, ஃபீ he. Hamza ஜபர் அ, ரா ஜேர் ரி, அரி. நூன் யா ஜேர் நீ, அரி நீ. ஹரக்கத்தை ஹரக்கத்தா தான் ஓதணும், மத்த நீட்டி ஓதணும். இது யாவுக்கு. அடுத்தது பாருங்க வாவுக்கு. ஹம்சா வா பேஸ் ஊ, பா வாவ் பேஸ் பூ, தா வாவ் பேஸ் தூ. இதே போல் ஒவ்வொரு எழுத்தையும் நீங்கள் நீட்டிட்டு வரணும். வாவுக்கு சுகுன் பெற்ற வாவுக்கு முன்னால் என்ன இருக்குன்னு சொன்னோம்? பேஸ் இருக்குன்னு சொன்னோம். இருக்குதுங்களா? அதே போல தான் பயிற்சி. நூன் வாவ் பேஸ் நூ, ஹா பேஸ் who, நூ who. தா வாவ் பேஸ் தூ, ரா பேஸ் ரு, தூரு. தா வாவ் பேஸ் தூ, பா வா பேஸ் பூ, தூ பூ. இதே மெத்தடில் இந்த எழுத்துக்கள் எல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் பயிற்சி செய்யணும். அடுத்தது பாருங்க கடா ஜபர், கடா ஜேர் உல்டா பேஸ். இந்த மூணும் மத்துடைய எழுத்தை போல தான். கடா ஜபர் என்பது அலிஃப் மத்தாவுக்கு உதாரணம் கடாஜர் என்பது யா மத்தாவை போன்றது, உல்டா பேஸ் என்பது வாவ் மத்தாவை போன்றது. ஹம்ஜா கடா ஜபர் ஆ, பா கடா ஜபர் பா, ஹம்ஜா கடா ஜர் ஈ, பா கடா ஜர் பி, ஹம்ஜா உல்டா பேஸ் ஊ, பா உல்டா பேஸ் பூ. இதே போல தான் நம்ம ஓதணும். அலிஃப் மத்தாவை எப்படி ஓதணுமோ அதே போல் கடா ஜபர் ஓதணும், யா மத்தாவை போல் கடாஜர் ஓதணும், வாவ் மத்தாவை போல் உல்டா பேஸ் ஓதணும். இப்போ கடா ஜபர் உதாரணத்துக்கு பாருங்களேன். அம்ஜா ஜபர் ஆ, தால் ஜபர் த, ஆ த, மீம் ஜபர் ம, ஆதம. கடாஜர் அம்ஜா ஜபர் இ, லாம் கடா ஜபர் லா, இ லா, ஃபா ஜேர் ஃபி, இ லா ஃபி, லாம் ஜபர் ல, ஹ உல்டா பேஸ் who, லஹு. அப்போ இதை நீங்கள் கவனமாக மத்துடைய விஷயங்களை பயிற்சி எடுங்க, முயற்சி செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். குர்ஆனை சரளமாக ஓதும் தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவான். ஆமீன்.